சபரிமலை கோவில் பூஜைகள் நாங்கள் இந்த கோவில்ல துப்பாபிஷேகத்துக்கு பூஜை வந்தோம் இன்னைக்கு நாள் நாள்ல முதல் நாள் வந்து நடந்தது இரண்டாவது நாள் வந்து தேவசாந்தி ஹோமம் ராய சித்த என்ன இந்த சுத்தி கலசம் இந்த ஆராதனை எல்லாம் தொடர்ந்தது மூணாவது நாள் இந்த சையா பூஜை இந்த பிரதிஷ்டைக்கு இந்த பிம்பத்துல எல்லா தேவ தேவ சைதன்யங்களும் வந்து சேரத்துக்கு போடுனா அந்த பிரச்சனையான செய்யா போதை அதிவாச ஹோமம் சிரஸ்தப்ப ஹோமம் நவசக்தி ஹோமம் இந்த மாதிரி பண்ணி பிரம்மரச பூஜை கும்பேசரச பூஜை எல்லாம் பண்ணி

அதே மாதிரி இந்த கம்பா விஷயங்களை 보면은 அந்த நாலு நாலு பிரச்சனைகள் 3:30 வந்துச்சு. சுபா எல்லாருக்கும் நன்றி வணக்கம். வணக்கம் வணக்கம். இப்போ இந்த சாமி ஐயப்பன் குருோட கம்பா விஷயங்களை தடக்கிட்டு இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய சركரா இருக்குன்னு கேட்டிங்கனா அப்பாவுக்கு தெரியும் உங்களுக்கு லட்சம் நடிகர். அவர் வந்து பவத் அவர் சாமி குழந்தை புராண குடம் ஆனால் லட்சணி கொடுத்து வந்தது இது ஆச்சரியமான விஷயம்னா எங்கள் அம்மா வந்து நேர் ஆப்போசிட் ரொம்ப பக்தி ஆரம்பத்துலேருந்தே பக்தி அப்பாவுக்கு ஒரு கொள்கை இருக்கு என்னன்னா தன்னுடைய விஷயத்த மற்றவங்கள்ட்ட பூத்த மாட்டாரு அதே மாதிரி அம்மா வந்து அவங்களை போர்ஸ் பண்ணது இல்லை இப்படியே அவங்க காலங்கள் போயிட்டு இருக்கிற காலத்தில் நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு என்னோட செடிகளை சொல்றேன்னு அறுபத்தி எட்டுல முதல் முதல் நாங்கள் எல்லாரும் சபரிமலைக்கு போவோம் இவங்க எல்லாரும் மாலை போட்டாங்க நான் வந்து யூகேஜி படிக்கிறேன் கட்டு கட்டிட்டாங்க காரில் ஏறியாச்சு நான் என்ன பண்ணேன் ஒரே போடணும் போடணும்னு பிடிவாதம் பிடிச்சேன் அம்மா விட இல்லைன்னு அப்போ ஒரு அம்மா வந்து ஒரு வயசான களைவு அது என்ன பண்ணுச்சு இந்த உத்திராட்சி மாதிரி போடுறேன் அதை தூக்கி நான் போட்டேன் அம்மா யோசிக்கவே இல்லை எப்படி போவாங்க ஒரு கார் எங்க இருக்கு இப்பதான் கூகுள் மேப் வச்சுட்டு கூப்பிடுறோம் நம்ம எதுவுமே வச்சுட்டா போயிட்டு ஐயப்பன் பார்த்து வரண்டா அண்டிலிருந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அதாவது எங்கள் அம்மா இறங்கதுக்கு அப்புறம் மூணு வருஷம் போனோம் இவங்க ஒரு பக்கம் இருக்கும்போது அம்மா என்ன பண்ணாங்க எழுபத்தி ரெண்டு நாங்கள் தேட்டர்னோம் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க ஐயப்பா பார்த்துருனா கூட்டினோட இந்த கோயிலை பெருசா கட்டணையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்யும்போது சரி எங்க இடம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது அப்பாட்ட போய் நாங்க யோசனை கேட்டோம் அப்பா போய் யோசிச்சார் கட்ட ஆரம்பிச்சிட்டோம் கட்டி இட்டி எல்லாம் முடிஞ்ச உடனே எண்பத்தி எட்டுல கும்பாபிஷேகம் பண்ணுவோம் அப்பாட்ட போய் சொல்றோம் ஆ நீங்க பண்ணுங்கயா பண்ணுங்க ஒண்ணு நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டாரு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும் பொழுது என்ன செஞ்சோம் திருவானந்த வரையர் போய் பார்க்கணும் அங்கே எங்க வந்து இன்னைக்கு என்ன லட்சி ஆமா லட்சுமி அடி என்ன சம்பந்தம் இல்லைங்க நான் ஓ இவ்வளவு சரித்திர இருக்கா அப்ப நான் கண்டிப்பா அவர் வந்துட்டாரு சரி இயேசு ஆசை போய் கேட்போம் உறுதியா வராண்டாரு இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க வீரமணி பாடம் எடுத்த போலாம் அவரும் வந்துட்டாரு அப்ப தியேட்டர் நல்லா ஓட்டிட்டு இருந்த சமயம் அன்னைக்கு ரெண்டு நாள் தியேட்டரை நிறுத்திட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வர வச்சு எல்லாருடைய வைத்து நடந்து கடைசி ரொம்ப விஷயம் நடந்தது எண்பத்தெட்டில் முடிஞ்சு நல்லா நல்லா நடந்துட்டு இருந்தது பிரமாதமா போயிட்டு இருந்தது நாங்களும் சகுனவெளிக்கு விட்டு தான் இருந்தோம் பக்தியாக தான் இருந்தோம் ஒன்னே ஒண்ணு அம்மா சொன்னாங்க இந்த கோயில் நீங்க நடத்தணும் ரொம்ப பணத்துல நடத்தணும் மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கவே கூடாது அவங்களுக்கு எண்ணெய் கொடுக்குறாங்களா ஓகே பூ கொடுக்குறாங்களா ஓகே இதுதான் ஏன் ஞாபகம் சிங்க இதனோட கட்டவே இருக்காங்க இன்று வரை அதான் செஞ்சுட்டு இருக்கோம் அப்புறம் என்ன ஆயி போச்சு இப்ப என்னன்னாங்க தேட்டருன்னு கேட்டு கோயில நோக்கி தியட்டரை நோக்கி கோவில் இருக்குது மக்கள் அப்படி போயிட்டு கும்பிட்டு வருவோம் இது இருந்ததுனால எங்களுக்கு தெரியல இப்ப தேட்டர் இல்ல உங்களுக்கு தெரியும் கோயில் இல்ல இப்போ என்ன அங்க போக முடியல இது இது பேக் சைடுல இருக்கு இப்போ அந்த தவலை கட்டம் வந்தாச்சு இன்னொரு கோவில் கட்டணும் இதை இதே புதுப்பிக்கணும் அப்படின்னு போது சரி இதே புதுப்பிச்சிருவோமே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு தந்திரி இந்த தந்திரி வந்தார் வந்துட்டு வேணாம் சார் நீங்க ரோடு பக்கமா வைங்க விதி போட்டு இது சரியா வரும் அப்படின்னு வரைஞ்சி கொடுத்தாரு கொடுத்து அவருடைய இது பேர்ல வழிகாட்டுதல் பேர்ல இந்த கோயிலை கட்டி இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணிருக்கோம் மீண்டும் சொல்றேன் அப்ப கட்டினதும் எங்க பணத்துல இப்போ கட்டினதும் எங்க பணத்துல இங்க நடத்த போது நாங்க தான் இது என்னன்னா ஒரு ஒரு மேஜிக் என்னன்னா இதை போது எங்களுக்கு தெரியாது இப்ப பெருசா பண்ண போறோம் பிளானே பண்ணல சாதாரணமா ஆரம்பிச்சோங்க பாலாலயம் தான் அந்த விக்கிரத்தை எடுத்து பின்னாடி போயிருக்க மேஜிக் மாதிரி ஒவ்வொருந்தாலும் வந்தது ஐயப்பன் வந்தார் ஒவ்வொருத்தரம் வந்தாரு கல்லுக்கு ஒரு வேலை பார்த்தா ஒருத்தர வந்துட்டான் இதுக்கு ஒரு பார்த்தா வந்துட்டான் நாங்க ஒண்ணுமே செய்யல ஒரு பத்து இடத்துல அவனா இங்க வந்து சார் கோயில இருக்கா இன்னும் அதிசயமா போச்சு நான் அவர் கேட்டேன் அவர் அவர் நீங்க ரூம்ல வச்சுட்டீங்க அவர் ஒருத்தர் தான் இருப்பார் எப்படியாவது வெளியே வர அவரை தான் பார்ப்பாரு இப்போ வந்துட்டார் வெளியே இப்போ நல்லபடியாக நடத்திருக்கீங்க நல்லா இருக்கு இருக்கீங்க அப்படின்னாரு இதுதான் என்னுடைய விண்புல சரித்திரம் எப்போதுமே நாங்கள் பக்தியாக இருப்போம் ஆனால் நீ சொன்ன மாதிரி அப்பா எதுலேயுமே தலையிட மாட்டார் ஒரு பாட்டில் வருவார் என்ன எப்போது நடக்குதா ஓகேயா நல்லபடியாக பண்ணுங்கயா இப்படி தான் சீர் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் தமிழ் வரலாற்றில் பாகவதில் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து சாமியை கும்பிட மாட்டேன்னு சொன்ன ஒருத்தர் ரெண்டு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் அப்பாவோட ஒரு பேரு அமைஞ்சது இவதான் இந்த பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய உலகம் என்னுடைய பேர் ஆருடைய மூணாவது நாங்க ஐந்து பேரு மூத்தவர் வந்து இளங்கோவன் ரெண்டாவது ரா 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 ராஜேந்திரகுமார் வந்து முன்னாள் எம்பியா இருந்தாரு நான் கலந்து வாங்கினேன் எனக்கு அப்புறம் சிஸ்டர் ஒருத்தருக்காங்க பாக்யலக்ஷ்மின்னு சொல்லி கடைசி ஒரு செல்வராஜ் பேசினாரு நாங்கள் அஞ்சு பேர் அவங்களுடைய அவங்களுடைய வாரிசு நாங்கள் இந்த கோயில வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணி போன வருஷம் ஆரம்பிச்சு இப்போ இந்த மா இந்த இந்த மாசத்துல அருமையான நாள்னு சொல்லி இன்னைக்கு கும்பாபிஷேகத்தை பண்றோம் இந்த இந்த நாள் வந்து அவர் குறிச்சு கொடுத்த நாளுங்கனால நல்ல அருமையான நாடுங்கனால நாங்க இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்றோம் எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலை சிறப்பிச்சு மேலும் மேலும் இதுக்கு பெருசா கொண்டு வரணும்ன்றது எங்களுடைய ஆசை உங்களை எல்லோரையும் வரவேற்கிறோம் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் இந்த மாதிரி நாங்க வந்து எஸ் எஸ் ஆர் வாரி நாங்க வந்து எஸ் எஸ் ஆர் பங்கஜம்மாவுடைய வாரிசுகள் எங்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் இவங்க வந்து இவங்க வந்து ஐடி கம்பெனி ஒண்ணு நடத்திட்டு இருக்காரு பெருசா இவர் வந்து தங்கஜ் குமார்ன்னு சொல்லி சின்னத்திரையில ஒரு நட்சத்திரமா இருக்காரு அனைவருக்கும் வணக்கம் நாங்க வந்து அடுத்த திண்டரேஷ்வன் கோவம் மாதிரி வந்துட்டு இந்த கோயில வந்து அவன் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து புதுப்பிச்சே இந்த குமாபிஷேகம் வந்து இன்னைக்கு பன்னெண்டரை மணிக்கு நடக்குது இதுக்கப்புறம் வந்து இந்த கோவில் வந்து ஃபுல் டைம் ஃபங்க்ஷனிங்காக தான் இருக்கும் காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் தான் இருக்கும் அதே மாதிரி மாலை நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கோவில் திறந்தா இருக்கும் அருணாச்சலம் ரோடில் பிரசாத் ஸ்டூடியோ பக்கத்தில் நம்ம பங்கஜம் தேட்டர் இருந்த அதே வளாகத்தில் தான் வந்து இந்த ஐயப்பன் கோவில் வந்து ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க சபரிமலையை பின்பற்றி தான் இந்த கோயில அவரு தந்திரி அதுதான் சொல்லியிருக்காரு அங்க என்ன அங்கே அவங்க என்ன பட்டியல் போட்டு பண்றாங்களோ அதே மாதிரி நாங்க பண்றோம் காலை ஆறு மணிக்கு ஆரம்பிச்சா நைட் வரைக்கும் எல்லா விதமான முறையான பூஜைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கோம் திருச்சூர்ல இருந்து ஒரு தந்திரி தான் வந்து ஒரு குரூப் தான் பண்றாங்க அது பப்ளிக் எப்பயுமே ஓப்பன் தான் விசேஷ நாட்கள்ல எல்லா வித அது வழக்கமான விசேஷங்கள் ஐயப்பனுக்குரியது இதுல முருகர் சன்னதியும் இருக்கு விநாயகர் சன்னதியும் இருக்கு சோ எல்லாம் சாதாரண நம்ம கோயில் மாதிரிதான் பொதுமக்கள் இருக்கா சீட் நாங்க வந்து வாங்குறது இல்ல வர்றவங்க வந்து பொருளா கொண்டு வரத்துக்கு பொருள் வந்து இந்த மாதிரி பூ வாங்கலாம் இது பண்ணலாம் அர்ச்சனை பண்றதுக்கு இது பண்ணலாம் தந்திரிக்கிட்டா வந்து சொல்லி அவங்க பண்ணிக்கலாம் அவங்க பூ பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா பண்ணிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி அது ரொம்ப மாதிரிலாம் அப்ப வந்து அப்பதான் இது ஐயப்பனுடைய விசேஷமான ரெண்டு மாதம் அதுல இந்த ஏரியாலயும் இருந்து மற்ற ஏரியாக்கள் இருந்து எல்லாம் காலையில நாலரை மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரி வரைக்கும் இருமுடி கட்டுவாங்க அந்த மாதிரி இந்த ஏரியால ஒரு பெரிய பிரசித்தமா கோவில் பல பேர் நாற்பது ஐம்பது வருஷமா நாளே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கோம் ஒரு பத்து பஸ்ஸு கிளம்புவோம் இருந்த ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கட்டு கட்டுவாங்க வருஷம் வருஷம் அதை நடக்கும் நவம்பர் சீசன்ல ஆரம்பிச்சதுன்னா கூட்டம் உள்ளே நம்ம நிக்கின்றது அந்த அளவு கூட்டம் அந்த காலத்துல வந்து நம்பியார்லாம் வருவார் நம்பியார் வந்து தான் இந்த சாமி குருசாமி எல்லாத்துக்குமே இப்போ அங்கே வந்து அவர் முடி மாலை போட்ட உடனே கண்டிப்பா நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போவார் அவரு கூடவே அந்த அந்த காலத்துல இருக்கிற தேங்காய் சீனிவாசன் அவங்க எல்லாருமே நம்ம கோயிலுக்கு விசிட் பண்ணாம சபரிமலைக்கு போக மாட்டாங்க

அவங்க உண்மை என்னன்னா அந்த பக்தர்கள் கொடுத்துட்டு அவங்க அந்த நாற்பது நாள் அந்த குருசாமி ஏத்துக்குவாங்க ஏத்துக்கிட்டு அவங்க கூட போயிட்டு போவாங்க அந்த பேசிக் இது அவங்களுக்கு கொடுத்தா அவங்க கொடுத்தாலும் தெரியணும் தஷம் அது மட்டும் கொடுப்பாங்க அவங்க மதுவே புக் பண்ணிடுவாங்க இப்ப ஐம்பது பேர் வராங்கன்னா ஐம்பது பேரை புக் பண்ணிட்டு இவ்வளவு அமௌண்ட் கட்டிட்டு அவங்க வந்து கட்டி கட்டிட்டு கொள்வாங்க சில நேரம் பஸ் வேனு அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் சீசன் டைத்துல நல்லா கூப்பிட்டிருக்கும் மற்ற நேரங்கள்ல நார்மல் தான் நடக்கும் முறைப்படிதான் இவங்க அட்டை சாதாரண சின்ன கோவில் வைப்பாங்க இது வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பண்ற கோவில் பதினெட்டு படிங்க அந்த முறைப்படி நம்ம வச்சிருக்காங்க பதினெட்டு சக்திகள் பதினெட்டு படியுங்கள் இல்ல பதினெட்டு சக்திகள் அடங்கியிருக்கு நம்ம ஒவ்வொரு காலில வைக்கும் போதும் அந்த சக்தியை நம்ம ஆகரிக்கிறோம் இதுல வந்து அப்படி பண்ண முடியாது அதனால நீங்க அது அப்படி பண்றது தப்பு அப்படின்னுட்டாரு அது ஏன்னா ஐயப்பன் மட்டும் தான் போகும் அப்படின்னு கேட்டது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கோவில்னாலே ரொம்ப நிறைய கூட்டங்கள் நிறைய பக்தர்கள் வருவாங்க ஆமா சீசன் டைமேட்னா அதிகமாவே வருவாங்க பார்க்கிங் எப்படி சார் நீங்க பிளான் பண்ற பாத்தீங்கன்னா மெயின் தான் கோவிலே ஆமா சோ இந்த பார்க்கிங் பார்க்கிங் வந்து இப்ப இந்த இத சுத்தி இருக்கிற காம்ப்ளக்ஸ் எல்லாம் எங்களுதுதான் அது பக்கத்துல வந்து இப்ப அந்த சைடு வந்து ஒரு காலி கிரவுண்ட் இருக்கு இது வரைக்கும் வந்து வெளியில விஜய் ஒரு சோபா கல்யாணம் மண்டலம் வந்தது இப்ப அதை எடுத்துட்டாங்க இவ்வளவு நாள் எப்படி இருந்ததுன்னா பார்க்கிங்னு அவங்க அலோவ் பண்ணுவாங்க ரோட்ல நிறுத்திக்காங்க ஓரளவுக்கு அதாவது வர்றவங்க கொஞ்சம் அதை அனுசரிச்சுதான் கார் இல்லாம ஏதாவது ஓரளவு வர்றது அந்த மாதிரிதான் வருவாங்க சரவுண்டிங் இங்க தான் ஜாஸ்தி வராங்க வெளியில இருந்து வரவங்க கம்மி தான் இப்ப கோவில் கட்டும் போதும் சரி புதுப்பிக்கும் போதும் சரி எந்த யார்கிட்டையும் எந்த காசு வாங்கல அப்படின்றது இந்த கோயில் நடந்துச்சுன்னா அவங்க வந்து ஆசைப்படுவாங்கன்னு அதான் பண்ண முடியாது இப்ப அவங்க நான் ஒரு கோயில் கட்டித்தரேன் இந்த பக்கம் அவர் பிள்ளையாருக்கு ஒரு மண்டபம் கட்டுறேன் அப்படி பண்ண முடியாது ஏன்னா அவ்வளவு எல்லாம் பண்ணிட்டான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதாவது தூரா வாங்கி கொடுப்பாங்க இல்ல ஏதாவது எதாவது அது மேல அலங்கார இது எதா பண்ணுவாங்க இல்ல வேற ஏதாவது படிக்க ஏதா பண்ணுவாங்க அந்த மாதிரி பிளேட்ல பண்ணலாம் அந்த மாதிரி செய்வாங்க இல்லைன்னா பூஜை ஏத்துக்காங்க ஒரு பத்து நாள் பூஜை நான் ஏத்துக்கிறேன் ஒரு வாரம் பூஜை ஏத்துக்கிறேன் விசேஷமா பண்றேன் அப்படின்னு அதை ஏத்துக்குவேன் அந்த மாதிரி ஏத்துக்குவோம் ஒண்ணு ப்ராப்ளம் கிடையாது இந்தியா கிடையாது இந்தியா கிடையாது எல்லோருக்கும் வணக்கம் எஸ் எஸ் ஆர் பங்கஜம் ஐயப்பன் கோவில் அவங்களுடைய இந்த கும்பாபிஷேகத்துக்கு நான் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஃபேமிலி சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அவங்க ஃபேமிலி ரொம்ப முக்கியமான ஃபேமிலி தான் எனக்கு என்ன கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா நான் முதல் முதல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சென்னையில் வாங்கினது இங்கே எஸ்எஸ்ஆர் பங்கஜம் என் தான் வாங்கினேன் ஸோ அப்போலேருந்து என்னுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இந்த இங்கே வாங்கினது ரெண்டாயிரத்தி நாலில் வாங்கினேன் அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட்டு நான் சென்னையில் நான் சம்பாதிச்சு வாங்கின ஒரு வீடுங்கிறப்போ அந்த பெருமை எனக்கு வந்து இந்த வீட்டில் தான் ஆரம்பிச்சது ஸோ இந்த கோவில் வந்து அப்படி எனக்கு கனெக்ட் எனக்கு எல்லா விசேஷம் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட்டு நான் வீட்டிலேருந்து வெளியில் வந்ததுமே இந்த ஐயப்பன் கோவில் தான் தரிசனம் பண்ணுவேன் ஸோ எனக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு கோவில் இப்போ சமீப காலமாக வர முடியல ஆனால் கும்பாபிஷேகம் ஆகி கோவில் வந்து இப்போ புது பொலிவோடு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இனி அடிக்கடி வரணும் அப்படின்னு என் மைண்டில் இருக்குது ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கணுங்கிறது வந்து என்னுடைய பர்சனல் சாய்ஸ் ஸோ என்னுடைய கனெக்ஷன் இந்த கோவிலுக்கும் எனக்கும் அவ்வளோ இருக்குது அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவங்க நாலு பிரதர்ஸ் சேர்ந்து சிஸ்டர்ஸ் சேர்ந்து இப்போ இதை வந்து இன்னும் அழகாக புது பொலிவுடன் முதல்ல எப்படி இருந்ததுன்னு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது நான் தான் சொல்கிறேனே ரெண்டாயிரத்தி நாலோ அஞ்சோல அந்த டைமில் இருந்து ஸோ என்னுடைய அந்த ஏர்லி ஸ்டேஜ்ல இருந்தே நான் இங்கே இந்த சுற்றுச்சூழலில் தான் இருந்தேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்ச்சியில் என்னால் கலந்துக்க முடிஞ்சது உங்கள் எல்லோருக்கிட்டையும் பேச முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நன்றி வந்து ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து ஆமாம் ஆமாம் உண்மைதான் மனசார நம்ம வந்து வீட்டில் பண்ணுற பூஜையும் வீட்டில் பண்ணுற பூஜையும் நம்ம குடும்பத்தோடு இருக்கிற டைமையும் வந்து நான் அப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன் ஸோ கொரோனா டைமில் என்னதான் தான் டிப்ரெஷன் இருந்தாலும் ஒரே ஒரு தன்னம்பிக்கை கொடுத்த விஷயம் என்னென்னா குடும்பத்தோடு இருக்கும் அப்படிங்கிறது ஸோ நிறைய பேர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கங்கே மாட்டிக்கிட்டவங்களுடைய நிலம அதை யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குடும்பத்தை நான் கடவுளாக நினைக்கிறேன் ஸோ என்னுடைய வீட்டிலையே நான் ஒரு கோவில் என்ன எனக்கு விருப்பமான கடவுளை நம்ம விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதை அதை பிரதிஷ்டை பண்ணி நம்ம பூஜை ரூமுன்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த மாதிரி ஸோ எப்போ கோவில்லாம் மறுபடியும் திறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கெல்லாம்

இதில் சினிமா சீரியல் அப்படின்னு வேறுபாடு இல்லைன்னு நினைக்கிறேன் ஒரு நல்ல திறமையாளர்கள் எந்த துறையில் இருந்தாலுமே அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துடுவாங்க ஸோ இதில் நான் வந்து சீரியல் இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரி நான் பார்க்கலாம் அது இப்போ இந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக இல்லைன்னு தான் நான் நம்புகிறேன் ஒரு காலகட்டத்தில் இருந்தது சீரியலில் நடிக்கிறவங்க சினிமாவில் இருக்கக்கூடாது சினிமாவில் இருக்கிறவங்க சீரியலுக்கு வரமாட்டாங்க இப்படியெல்லாம் இருந்தது இப்போ வந்து கொஞ்சம் சினிமா அதாவது நம்ம பார்க்குற ஸ்மால் ஸ்க்ரீனில் தானே வெப் சீரிஸ் எல்லாம் இப்போ எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் சீரியல் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் வெப் சீரிஸ் பார்க்குறோம் ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இப்போ வந்திருக்கு திறமை இருந்தால் நம்ம முயற்சி பண்ணால் போக வேண்டிய ஹைட்டுக்கு கண்டிப்பாக போகலாம்